ஹலோ வீவர்ஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களானது மிக முக்கியமான நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. காரணம், இந்த 7 நாட்கள்ல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இதை வைத்து தான் துலாம் ராசி நேயர்களுக்கான பலன்களுமே கணிக்கப்பட்டு இருக்கிறது என்றே சொல்லலாம். அதாவது அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்று சொன்னாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகங்களுடைய மாற்றங்களை வைத்து ஓரளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவிகரமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில தான் அடுத்த 7 நாட்கள் எப்படியெல்லாம் இருக்க போகிறது, என்னவற்றை எல்லாம் செய்ய வேண்டும், என்னவெல்லாம் செய்யவே கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம தெளிவாக தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள போகிறோம். சரிங்க, இப்படி நீங்க கணிச்சு சொல்றீங்க இல்லையா, இந்த விஷயங்கள் எல்லாமே அப்படியே எங்களுடைய வாழ்க்கையில நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக நடந்து கொண்டு தாங்க இருக்கிறது. நம்முடைய ரெகுலர் சப்ஸ்கிரைபருக்கு தெரிஞ்சிருக்குங்க. புதுசா இந்த வீடியோவை இப்போதுதான் நீங்க பாக்குறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருக்கலாங்க. அதாவது இது எல்லாமே முழுக்க முழுக்க பொது பலன்கள் தாங்க. இந்த பொது பலன்கள் அனைத்துமே 70% உங்களுடைய வாழ்க்கையில அப்படியே நடக்கக்கூடும். மீதம் இருக்கக்கூடிய 30% உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில தற்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தியை பொறுத்து ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் மாறுபடலாமே தவிர மேக்சிமம் இந்த விஷயங்கள் அப்படியே நடக்க கொடுங்க. அதாவது ஜஸ்ட் பாத்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில அடுத்த 7 நாட்கள் எந்தெந்த வகையில பிரச்சனைகள் வரப்போகுது, எந்தெந்த வகையில அதிர்ஷ்டங்கள் வரப்போகுது, எப்படி நாம நடந்துக்கணும் அப்படிங்கிற இந்த ஒரு சின்ன விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொண்டாலேயே போதுங்க. முக்காவாசி பிரச்சனைகள் ஏற்படுவதை நம்ம தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்க கொடுங்க. துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் ஸ்ரீம் சுக்கிரனை போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. சுக்கிரனுடைய அருளாசியால குடும்பத்துல லட்சுமி யோகமானது உண்டாக்கி உங்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழலானது நிலவக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1/9/2025 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்கள்ல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் தொடர்ச்சியாக ஏற்பட்டு பல எதிர்பார்க்காத திருப்பங்களையும் இவங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கக்கூடிய வகையில சூழலானது அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற வாரமானது முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இருக்க போகிறது.
ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்ல ஏதாவது ஒரு வகையில முன்னேற்றகரமான சூழல் ஏற்பட போகிறது. சில இடங்கள்ல வேலை அழுத்தமானது குறைவாக இருக்க கொடுங்க. சில இடங்கள்ல உழைப்பு கூடுதலாக இருக்கக்கூடும். எந்த அளவுக்கு கூடுதலாக உழைக்கிறீங்களோ அந்த அளவிற்கு மன அழுத்தமானது இல்லாமல் இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல வேலையில பாத்தீங்கன்னா பெருசா எந்தவித நெருக்கடிகளும் ஏற்பட போவது கிடையாது. அதாவது இந்த டைம்குள்ள இந்த வேலையை இப்போதே நீங்க செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பெருசா எந்தவித வேலை அழுத்தமும் பாத்தீங்கன்னா இருக்க போவது கிடையாதுங்க. நீங்க பாட்டு எப்போதும் போல கடினமாக உழைக்கலாம். அந்த உழைப்புக்கு ஏற்ப நல்ல மாற்றமும் ஏற்படக்கூடிய வகையில தான் சூழலானது இருக்க போகிறது. உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது சம்பள உயர்வானது வரலாங்க. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த காரியமானது நல்லபடியாக சுலபமாக நடந்து முடியக்கூடிய வகையிலையும் சூழலானது இருக்க போகிறது. அதே போல ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கணும், சம்பள உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்த உங்களுடைய விஷயங்களுமே நல்லபடியாக நடக்க போகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, ஏதாவது ஒரு சில விஷயங்கள் எதிர்பார்த்து அந்த விஷயங்களுக்காக முயற்சிகள் செஞ்சு அந்த விஷயங்களானது நடக்காமல் போயிருந்தா அந்த விஷயங்களை நீங்க தாராளமாக இந்த வாரத்துல மீண்டும் நீங்க தொடங்கலாங்க. நிச்சயமாக அந்த காரியமானது உங்களுக்கு சுலபமாக நல்லபடியாக நடந்து முடிவதற்கான வாய்ப்புகளுமே இருக்கின்றது. மேலும் வியாபார ரீதியாக பார்க்கும்போது விற்பனையும் லாபமும் அதிகரித்து உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாமே உயரப்போகிறது. நீங்க செய்யக்கூடிய புதிய முயற்சிகள்ல தைரியமாக நீங்க ஈடுபடலாம். எல்லா விஷயங்களிலுமே தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலுமே உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாக போகிறது. குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி சந்தோஷமானது அதிகரிக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே சின்ன சின்ன மன வருத்தங்கள் மனஸ்தாபங்கள் இருந்து கொண்டு இருந்தது இல்லையா, அது எல்லாமே சரியாக போகிறது. குடும்பத்தோடு சேர்ந்து வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். இது எல்லாமே இன்னுமே பார்த்தீங்கன்னா சூழ்நிலையை ரொம்பவே சாதகமாக்கி தரும் அப்படின்னே சொல்லலாங்க. பிள்ளைகளின் மூலமாக பெருமையும் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய வகையில அவங்களுடைய நடத்தையானது இருக்க போகிறது. அதாவது உங்களுடைய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா படித்து முடித்து ஏதாவது வேலைக்கு போகலாம். அரசு தேர்வுக்கு எழுதியவர்களுக்கு இப்போது அதுல பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகலாம். இது மாதிரியான பல நல்ல விஷயங்களானது பிள்ளைகளின் மூலமாக உங்களுக்கு ஏற்பட போகிறது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மனதளவுல ரொம்பவே சந்தோஷமான சூழ்நிலையில இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல சின்ன குழந்தைகளாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா ஏதாவது சில காம்படிஷன்ல கலந்து கொண்டு அதில் அவங்க வின் பண்ணுவாங்க. அதை பார்த்து நீங்க பெருமைப்படுவீங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் நீங்க பெற்ற பிள்ளைகளின் மூலமாக பார்த்தீங்கன்னா பெருமைப்படக்கூடிய வகையில சில பல நல்ல விஷயங்களானது நடக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது துலாம் ராசி நேயர்களுக்கு அலுவலகத்துல உங்களுடைய வேலைக்கு தகுந்த மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சில சின்ன சின்ன வருத்தங்களானது இருந்து கொண்டே இருந்தது. அதாவது நான் இவ்வளவு எஃபோர்ட் போடுறேன், இவ்வளவு நான் உண்மையாக என் தொழிலுக்கு இருக்கேன், ஆனா இந்த தொழிலுக்கு நான் செய்யக்கூடிய இந்த ஒரு சில விஷயங்களானது எனக்கு தகுந்த ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கல, நான் உண்மையோடு நேர்மையோடு வேலை பார்க்குறேன், கடினமாக உழைக்கிறேன், இந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு பரிசானது எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, ஒரு அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது, மேலதிகாரிகளிடமிருந்து ஒரு நன்மதிப்பை என்னால் பெற்றுக்கொள்ள முடியல அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்த துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி மாற்றங்களானது ஏற்பட்டு உங்களுடைய உயர் அதிகாரிகள் கிட்ட தகுந்த மரியாதையானது இப்போது கிடைக்க போகிறது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்து காத்து இருந்த ப்ரமோஷனுமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் வியாபார ரீதியாக பார்க்கும்போது வியாபாரத்துல எதிர்பார்த்த உயர்வானது ஏற்பட போகிறது. தொழிலை விரிவுபடுத்துவதற்கு ஏற்ற நேர காலமாகவே இப்போது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்து குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றாக மறைய போகிறது. அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. அதுல நீங்க எல்லோருமே சந்தோஷமாக இருப்பதால கடந்த காலத்துல ஏற்பட்டு இருந்த சின்ன சின்ன மன வருத்தங்கள் எல்லாமே மறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகளால சந்தோஷமும் திருப்தியும் உண்டாகக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே பிள்ளைகள் உங்களுடைய பேச்சுக்களை கேட்டு நடந்துக்க மாட்டேங்கிறாங்க, எது சொன்னாலுமே அதுக்கு ஆப்போசிட்டா பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்பவே இதன் மூலமாக மன வருத்தமாக இருக்கு. இப்படி இருந்தா எப்படி அவங்களுடைய ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும்? இந்த மாதிரியான நிறைய கவலைகளானது பெற்றவங்களுக்கு இருந்திருக்கலாங்க. ஸோ அப்படிப்பட்ட பிரச்சனையுமே இப்போது தீரப்போகிறது. பிள்ளைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கிறத எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா புரிஞ்சுப்பாங்க. புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பதன் மூலமாக ஓரளவுக்கு சந்தோஷமும் திருப்தியான நிலையும் காணப்படுங்க. பெரியோர்களுடைய ஆதரவானது கிடைக்க போகிறது. குடும்பத்திற்காக பார்த்தீங்கன்னா பண வரவை அதிகரிக்க இரவு பகல் பாராமல் கடுமையாக உழைப்பீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு எப்படியாவது குடும்பத்தை எடுத்துட்டு போயிடணும் அப்படிங்கிறது மட்டுமே உங்களுடைய குறிக்கோளாகவும் செயல்படுவீர்கள். மேலும் பார்த்தீங்கன்னா கலைத்துறையை சார்ந்து இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு புதிய வாய்ப்புகளானது கிடைத்து உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சில நல்ல வாய்ப்புகளானது கிடைக்க போகிறது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மிக சரியான நேரக்காலம். உங்களுக்கான வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை நீங்க சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய முழுமையான திறமையும் எஃபோர்ட்டையும் வெளிப்பட்டு நீங்க வந்து உழைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கான அங்கீகாரமானது இப்போது மக்களிடையே கிடைக்க போகிறது. புதிய முதலீடுகள்ல நம்பிக்கையோடு இறங்கலாங்க. தாராளமாக நீங்க வந்து புதுசா ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஆனா அது பற்றிய விஷயங்கள் உங்களுக்கு முழுமையாக தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எந்தவித அனுபவமே இல்லாம மற்றவங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்தால மட்டுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. ஸோ அது மாதிரியான விஷயங்கள் செய்வதை தவிர்த்து கொண்டு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்க அந்த விஷயங்களை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு நீங்க செய்வது நல்லதுங்க. மேலும் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது ஏற்றம் இறக்கம் கலந்த பலன்களை கொண்டு வரக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்கின்றது.
குரு 9ல இருப்பதால வேலையில இடமாறுதல் இல்லைன்னா பதவி உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்க போகிறது. வியாபார விஷயங்கள்ல மட்டும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் அலட்சியமாக செயல்பட வேண்டாங்க. புதிய முதலீடுகள்ல கவனமாக செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். இந்த வாரம் துலாம் ராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டுங்க. பண விஷயங்கள்ல மிக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஒத்துழைப்பானது மிகப்பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில உங்களுக்கு எல்லா இடத்திலையுமே இருக்க போகிறது. மொத்தத்துல பாத்தீங்கன்னா பண விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக செயல்படுங்க. முதலீடுகள் செய்யும் போதும் கொஞ்சம் யோசித்து பார்த்து முதலீடு செய்யுங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாதுங்க. நீங்க பெருமாளை வழிபாடு செய்துக்கோங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.